பெத்த அம்மா தன்னுடைய சொந்த குழந்தைக்கு மட்டுமே பால் கொடுப்பாள். ஆனால் பசுமாடு அத்தனை குழந்தைக்கும் பால் கொடுக்கும். அது மட்டுமல்ல, சிவ பூஜைக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கு பால் தருவது பசுமாடு. பக்கத்தில் இருக்கிற ஆத்தூர் போய் அந்த சிவாலயத்தை பாருங்க, பசுமாடு நாள்தோறும் பாலை பொழிந்த ஊர் அது. எதுக்காக அந்த பசுமாட்டை? பசுமாட்டில் அத்தனை தேவதைகளும் குடியிருக்கிறார். அதனால தான் தாய் தந்தையர் திதி உன்னால செய்ய முடியாம போனாலும் கவலைப்படாதே, பசுமாடை எதிர்த்து பார்த்தால் அந்த பசுமாட்டுக்கு ஒரு வாய் புல்லை வாங்கி கொடு போரும். யாரு திருமந்திரம் வகுப்பு நடத்தினார் செங்குட்டுவன். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை. சிவன் கோயிலுக்கு போறியா வில்வத்தை கொண்டு போய் கொடு. பெருமாள் கோயிலுக்கு போனியா துளசியை கொண்டு போய் கொடு. முருகன் கோயிலுக்கு போனியா செம்பருத்தி இலையை கொண்டு போய் கொடு. அனுமார் கோயிலுக்கு போனியா வெத்தலை மாலையை கொண்டு போய் கொடு. பிள்ளையாரை பார்க்க போனியா அருகம்புல்லை கொண்டு போய் கொடு. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் ஆவிற்கு ஒரு வாய் உரை. பசுமாட்டை எதிர்த்தாப்புல பார்த்துட்டியா ஒரு வாய் அதுக்கு ஒரு புல்லை கொடு. வீட்டில் சாக்கடையில் கொட்டுகிற கழநீரை பசுமாட்டுக்கு வையி. வடிச்ச கஞ்சியை சாக்கடையில் கொட்டாதே, பசுமாட்டுக்கு கொடு. யாவர்க்குமாம் ஆவிற்கு ஒரு வாய் உரை. திருமந்திரம். இதுக்கு மேல என்ன சார் தர்மம் சொல்றது? இதுக்கு மேல நமக்கு என்ன அறம் சொல்றது? இதையாவது செய்ய. இன்னைக்கு பிரதோஷம், நந்திக்கு முக்கியத்துவம். ஏன்? சிலாத்த முனிவருக்கு ரெண்டு பேர் பிறந்தார்கள். ஒருத்தர் மல்லிகார்ஜுனர், இன்னொருத்தர் மகாநந்தன். மூத்தவன் தபஸ் பண்ணி மல்லிகார்ஜுன மலையில ஸ்ரீசைலத்திலே இறைவனை தாங்கிக் கொள்ளுகிற வரத்தை பெற்றுவிட்டான். இந்த நந்தனன் என்ன பண்ணினான்? இறைவா எப்போதும் நான் உன்னை தங்குகின்ற வாகனமா இருக்கணும்னு வரம் கேட்டான். அதனாலே அவனை விடையவனாக்கி நந்தியாக ஆட்பட்டு இறைவன் அவன் மேல் அமர்ந்து பணி வருவார். அதனாலே தான் ரிஷப வாகனம் என்னைக்கோ அன்னைக்கு நாம போய் கண்டிப்பா தரிசனம் பண்ணணும். அது ஏன் ரிஷபம்? அது ஏன் தர்மஸ்வரூபம்? நாம எவ்வளவு புத்திசாலிங்கிறத பார்த்துக்கணும். நிலத்தில் உழவனும் உழுகிறான், வேலை பண்றான், மாடும் உழும். அப்ப ரெண்டு பேருக்கு பங்கு சரிசமமா பகிர்க்கணும் இல்லையா? இந்த பையன் என்ன பண்ணா, நெல்லை பூரா இவன் எடுத்துட்டான், வைக்கல மாட்டுக்கு போட்டான்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணா, நெல்லை அரைச்சான், தவிட மாட்டுக்கு போட்டுட்டு அரிசியை இவன் கொண்டு போயிட்டான். அப்புறம் என்ன பண்ணா, அரிசியை களைஞ்சான், களைந்த அரிசியை இவன் வச்சுட்டான், கழநீரை மாட்டுக்கு ஊத்தினான். சோறு கொதித்தது, கஞ்சியை மாட்டுக்கு வச்சுட்டு சாப்பாடை இவன் அப்படின்னு சாப்பிட்டு விட்டான். பங்கு பறிச்சது சரியோ? மனசாட்சி உறுத்தி இவனுக்கு. அதனால என்ன பண்ணினா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரே ஒரு கவலம் பொங்கலை மாட்டுக்கு முன்னால வச்சுட்டு பொங்கலோ பொங்கல்னுட்டு மிச்சம் இருக்கிற பொங்கல்லாம் இவன் மூட்டிட்டு தான். பங்கு சரியா பண்ணல, ஆனால் மாடு கோச்சுண்டுதோ. அவெல்லாம் ஒரு தொழிற்சங்கம் அமைத்து கூலியை ஒழுங்காக கொடு கேட்டுதோ, ஜம்முன்னு கழநீரையும் கஞ்சியையும் தவிட்டையும் வைக்கலையும் சாப்பிட்டுட்டு நமக்காக பாடுபடுகிறது நந்தி. ஆகையினால் உழுத பகடு கழி தின்றியாங்கு என்பது போல நாம் மாட்டை தர்மஸ்வரூபம் என்று சொல்லி இறைவன் நந்தியை தனக்கு வாகனமாக்கி என்னை வணங்குகிற போது ஒழுங்கா பங்கு பிரிக்காத மனிதன் உன்னையும் சேர்த்து வணங்கட்டும் என்று பிரதோஷ நாளிலே எல்லோரும் நந்தியை சுத்தி வணங்கினார். அந்த நந்தி குடிகொண்டிருக்கிற இடம் எல்லாரும் போகணும். கர்னூல் மாவட்டம் ஆந்திரா, நந்தியாலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மகாநந்தின்னு அந்த தலத்திற்கு பெயர். அந்த பதினாலு கிலோமீட்டரிலும் ஒன்பது நந்தி ஸ்தலங்கள் உண்டு. அந்த ஒன்பது நந்தியையும் பார்த்து கொண்டு அந்த மகாநந்தி ஐயா இருக்கிற மகாநந்தீஸ்வரரை வழிபட்டு விட்டால் பதினேழு லோகத்திலும் இருக்கிற கோவில்கள் அனைத்தையும் வழிபட்ட பலன் நமக்கு. அந்த ஊர்க்காரர் தான் முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ். ஒரு முறை எனக்கு அந்த வாய்ப்பு, அந்த கோயிலை போய் பார்ப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தான். அதனால தான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அந்த ஒம்பது நந்தியையும் பார்க்கணும். நந்தியால் ஸ்டேஷன்லேருந்து வரிசையாக ஒம்பது நந்தியையும் தரிசனம் பண்ணிட்டு போகணும். நவ நந்தின்னு பேர் அதுக்கு. இவன் போய் தடுத்தான், பசுமாடு இனிமே வேண்டாம், எனக்கு வேதம் ஓதுறதெல்லாம் இருக்கட்டும், நானே இந்த பசுமாடுகளை நான் இனி மேய்க்கக்கூடிய தொழிலை நான் பார்க்கிறேன் அப்படின்னு தினந்தோறும் மாடு மேய்ச்சார். யாருக்காவது அந்த மாதிரி உள்ளம் வருமோ? மாடு மேய்க்கிற தொழில் வருமோ? என்ன சொல்லுவான், படிப்பு இல்லைன்னா நீ மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு அப்படிம்பார்கள், திட்டுவார்கள். இவரோ படிப்பு அவ்வளவும் வரக்கூடியவர். பசுமாட்டை நான் இனிமே மேய்க்கிறேன், நீ போய் வேற வேலையை பார்த்துக்கோன்னு நாள்தோறும் பசுமாடு மேய்க்கக்கூடிய தொழிலை செய்தார் விசார சர்மர்.
இந்த மாடு மேய்க்கிறதா, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குமா, ஒரு மரத்தடியில் உட்காந்துப்பார். வேறங்க கிருஷ்ணரை இப்போ சொல்லணும் இந்த இடத்துல. மாடு மேய்க்க போகிற போது பழைய சோறும் அதுக்கு காம்பினேஷன் நவாப்பழமும். அது என்ன காம்பினேஷன் எனக்கு புரியலை. யசோதை கட்டி கொடுப்பாளாம், தயிர் சோறும் அதுக்கு ஒரு நவாப்பழம் தொட்டுக்கிறதுக்கு. நவாப்பழம் கொடுத்து விட மாட்டா, தயிர் சோறு மட்டும் கொட்டி கொடுத்துருப்பா. போய் காட்டிலே உட்கார்ந்து மாடு மேய்த்து கொண்டு மத்தியானம் சாப்பிடுவார்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு வெஞ்சனம் வேணுமே, காட்டில் என்ன வெஞ்சனம் இருக்கும்? அங்கே எவனா சால்னாவை வச்சுருப்பான். அதனால் என்னடா பண்ணுவான்னா, நவாப்பழத்தில் நவாப்பழம் பழுத்து நிற்கும், அந்த கிளைகளை அப்படி உதிர்த்து விழுந்த நவாப்பழத்தை வைத்து கொண்டு நவாப்பழத்தை வெஞ்சனமாக வைத்து தயிர் சோறு உண்ணுவார்கள் கிருஷ்ணனும் அவனது நண்பர்களும். அது என்ன காம்பினேஷன் எனக்கே புரியலை. இதை பார்த்தார் கூரத்தாழ்வார், நூலில் படிச்சுட்டார். ஆகா, நாம கிருஷ்ணன் இப்படி சாப்பிட்ட மாதிரி ரெங்கநாதருக்கு இப்படி ஒரு நேவேத்தியம் பண்ணலையேன்னு உச்சி காலத்துக்கு தயிர் சாதம் பண்ணி நவாப்பழத்தையும் வச்சு நேவேத்தியம் பண்ணியாச்சு. கூரத்தாழ்வார் நிர்வாகம் பண்றவர். மாலையில் சாயரட்ச பூஜையை பார்க்கறதுக்கு ராமானுஜர் அங்கு வந்தார். வந்து இப்படி தீபாரண காமிக்கிற போது உற்று பார்த்தார் இப்படியே. ஏண்டா மத்தியானம் என்ன நைவேத்தியம் பண்ணேள் அப்படின்னார். இல்லை, தயிர் சாதமும் நவாப்பழத்தையும் தொட்டுன்னு சாப்பிட்டான் கிருஷ்ணன்னு புராணத்தில் இருந்தது, அதனால் நவாப்பழமும் தயிர் சாதமும் நாங்கள் நிவேதனம் பண்ணினோம் கூரத்தாழ்வார் சொன்னார். அதான் பெருமானுக்கு ஜலதோஷம் கண்டிருக்கு, அதனால் ஜலதோஷத்தை போக்கணும், முதல்ல ஒரு கஷாயம் பண்ணுறான்னார். மிளகு சுக்கு எல்லாத்தையும் தட்டி போட்டு, அதிமதுரம் எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு கபசுர குடிநீர் தயார் பண்ணார். அர்த்த ஜாமத்தில் ரங்கநாதருக்கு அந்த கஷாயம் அன்னைக்கு முத முதல்ல நேவேத்தியம். இன்னி வரைக்கும் அர்த்த ஜாமத்தில் அந்த கஷாயம்தான் ரெங்கநாதருக்கு நேவேத்தியம் செய்யப்படுகிறது. அப்போ கிருஷ்ணன் வெறும் தயிர் சாத்தையும் நவாப்பழத்தையும் சாப்பிட்டு மாடு மேய்ச்சிருக்கானே, அது யோசிக்க வேண்டாமா நாமெல்லாம்? இந்த பையனும் அப்படித்தானே மாடு மேய்ச்சிருப்பான். ஆனால் என்ன பண்ணுவான், அப்படி உட்காண்டான், மாடுகள் எல்லாம் மேய்கின்றன. இவர் பாட்டில் ஆரம்பிப்பார். ஓம் நமோ பகவதே ருத்ராய சஞ்சமே மயசமே காமசமே அனுகாமசமே. இது சமக்கம். முதல்ல சொன்னது ருத்ரம். இந்த சமக்கத்தை கேட்கணும் காதால பத்து நிமிஷம் கேட்டிங்கன்னா அதில் என்னன்னா, உலகத்தில் வாழ்வதற்கு என்னெல்லாம் உண்டோ அவ்வளத்தையும் கேட்டிருப்பான். அதில் ஒரு கடைசி என்ன வரும்னா, சூஷாச்சமே சுதினஞ்சமே சூஷான்னா படுக்கை. படுக்கையை வாங்கியுள்ளான், தூக்கம் வரணுமே. ரொம்ப பேர் இன்னைக்கு எப்படி இருக்கான் தெரியுமா? படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்துட்டே இருக்கான ஒழிய தூங்குறதே கிடையாது. ரொம்ப பேர் டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கி போட்டுட்டு தூங்குறான். இதை சமக்கம் கேட்கிறது, எனக்கு நல்ல படுக்கையை கொடு, படுத்தோடனே அதில் நல்லா தூங்கணும்னா அந்த தூக்கத்தையும் எனக்கு கொடு. சூஷாச்சமே சுதினஞ்சமே. இவர் பாட்டில் சமக்கத்தையும் ருத்ரத்தையும் வேதங்களையும் அவர் பாட்டில் சொல்லிட்டு இருப்பார். இதை கேட்டோன்ன மாடுகள் புலகாங்கிதம் அடைந்து தானாக வந்து பால் கறக்கும். யாரும் கறக்கல, அதுவா பாலை சுரக்கும். ஐயோ மாடுகள் சுரக்கிறதே, இப்ப என்ன பண்றது, இந்த பால் பூரா வீணா போயிடுமே, என்ன பண்ணலான்னு பார்த்தார். மணலிலால் ஒரு லிங்கத்தை அமைத்தார். இந்த பாலை ஏந்தி ஏந்தி சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டே இருந்தார். சரி, இவ்வளவு பாலை கறந்துட்டு வீட்டுக்கு போறதே பசுமாடு, பால் குறையுமான்னா பால் குறையாது, எப்போதும் உள்ள அளவு தான் பால் கறக்கும் அங்கேயும். இது பாட்டில் பல நாள் நடந்தது. இதை ஒரு நாள் எவனோ ஒருத்தன் பார்த்துட்டான். என்ன இந்த பைய பாலை பூரா கறந்து கறந்து மண்ணில் ஊற்றின்னு இருக்கான். அது அவனுக்கு சிவலிங்கமாக தெரியல, மண்ணுன்னு தெரியறது அவனுக்கு. உடனே ஓடி போய் நேராக அவன் அப்பாட்ட பற்ற வச்சான். உன் பையன் மாட்டிலேருந்து பாலை கறந்து கறந்து மண்ணில் ஊற்றிக்கிட்டு இருக்கான் ஐயா, இதுக்காகத்தான் இவன் பசுமாடு மேய்க்க போனான் அவன் அப்படின்னா. உடனே ஓடி வந்துட்டார் அந்த எச்சதத்தன். அங்கே இருக்கிற அத்தி மரத்து பின்னால் உட்காந்து தம் பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தான். இவன் பாட்டில் நிற்கிறான், பாத்திரத்தை ஏந்துகிறான், பசுமாடு பால் கறக்கிறது, பாலை ஊற்றிக்கிட்டே இருக்கான் சிவபெருமானு. உடனே கேள்வி கேட்காதீங்க, மண்ணுன்னு சொல்றீங்களே சார், பாலை ஊற்ற ஊற்ற மண்ணு கரைஞ்சு விடாதா? இன்னைக்கு பகுத்தறிவு கேள்வி கேட்குறான். யாரை கேட்டான் தெரியுமா அப்படி ஒரு கேள்வி? ஸ்ரீவித்யா உபாசகர், ஸ்ரீவித்யாவுக்கே விளக்கம் எழுதியவர் பாஸ்கர பட்டாச்சாரியார். அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டார், ராமேஸ்வரத்தில் உள்ள போய் அவர் ராமநாதரை கும்பிட்டுட்டு வெளியில வரார். ஒருத்தன் இடையில கூர்ந்து விட்டான். என்ன கேட்டான், நீங்கள் உள்ளே போனீங்கல்ல? ஆமாம். ராமநாதர் சீதை மணலால் பிடித்த லிங்கம் தானே? ஆமாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கங்காபிஷேகம் ஆகுது? ஆமாம். அப்படின்னா அந்த மணல் கரைஞ்சிருக்கணுமே, கரையாமல் இருக்கியா ஏ ஐயா அது? அப்போ அது மணல் லிங்கம் ஐயா அப்படின்னார். அவர் சிரிச்சுட்டே சொன்னார், ஏன் கரையலைன்னு கேட்டான். ஒரு ரெண்டு கிலோ உப்பு கொண்டு வான்னார்.
என்னையா நான் கேட்குற கேள்விக்கு உப்பு கேட்குறேன், நான் எடுத்துன்னு வா அப்படின்னார். உடனே உப்பு எடுத்து எடுத்தார். அந்த உப்புனால ஒரு சிவலிங்கம் பண்ணார். சிவலிங்கத்தை பண்ணிவிட்டு அப்படி வச்சுட்டார். நீ போய் இந்த சிவதீர்த்தத்தில் நிறைய எவ்வளவு குடம் உன்னால் தண்ணு கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ ஊற்றி இந்த உப்புலிங்கத்தில் ஊத்துன்னார். எல்லாத்தையும் ஊற்றிகிட்டே இருந்தான். நூற்றி எட்டு குடம் உங்களை எங்கேயாவது உப்பு கரைஞ்சுதான்னு கேட்டார். இவ்வளோ தண்ணு ஊற்றினியே உப்பு கரைந்திருக்க வேண்டாமா, உப்பு கரைஞ்சுதோன்னு கேட்டார். கரையலை. நான் சாதாரணமான ஆளிய மனுஷன், நான் சிவலிங்கமாக பிடித்த உப்பே நீ ஊத்துன தண்ணுல கரையில்லையே, ஜெகன் மாதாவா இருக்கிற சீதை பிடித்த மண்ணு எப்படா கரையும் நீ ஊத்துற கங்கை தீர்த்தத்துல? அதே மாதிரி இங்க நமக்கு தான் அது மண்ணு, அவனுக்கு சிவலிங்கம். சிவலிங்கம் எப்படி கரையும்? நடந்த இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இதே மாதிரி கதை எங்க உஜ்ஜயினியில நடந்தது. சந்திரசேனன் அப்படின்னு ஒரு ராஜா, மகா பக்தி உடையவன், மகா காளேஸ்வர் மேல மகா அழகன், மகா வீரன். ஆனா அவனுக்கு குழந்தை இல்லை. என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தான். சுத்தி இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாம் கூட்டணி அமைத்தார்கள், இவனை எப்படியாவது போர்க்களத்தில் வெற்றி அப்படின்ட்டு உஜ்ஜயினியை பிடிக்கணும்னு. ஒரு நாள் அவர்கள் படையெடுத்து வரப்போகிறார்கள். அந்த ஊர்ல ஒரு ஆயர் சிறுவன், அவன் என்ன பண்ணுனா, ராஜா பண்ற பூஜையை ஒரு நாள் வேடிக்கை பார்த்தான் மகாகாளேஸ்வரர் கோயிலில். பால்னால அவர் அபிஷேகம் பண்ணிட்டே இருக்கார். அதை பார்த்துட்டே இருந்தான். இவன் இங்கே மாடு மேய்க்கிறான்னா இந்த பைய பார்த்தான், பசுமாடு பாலை பொழிந்தது, நாமும் ஏன் அதே மாதிரி பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு மணலால் ஒரு லிங்கத்தை அமைத்து பசுமாட்டேந்து பாலை வாங்கி வாங்கி இவனை அபிஷேகம், மந்திரமெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவன் பாட்டில் பாலை அபிஷேகம் பண்ணிட்டே இருந்தான். அம்மாகாரி பார்த்துட்டா, இது என்னடா இவன் நம்ம பயலுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா, வேகமாக ஓடி வந்து டேய் என்ன காரியம் பண்ற அப்படின்னா, அவன் அதை பற்றி கவனிக்கவே இல்லை. ஏன்? சிவமாக மாறிவிட்டான். அதுதான் சிவபிரேமி. அவன் பாட்டில் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். தன்னுடைய கால் எடுத்து ஓங்கி ஒரு உத விட்டான் அந்த பயலை. அவன் அப்படியே சுருண்டு விழுந்து மயக்கமானான். அந்த நேரத்தில் சிற்றரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து படையெடுத்து வருகிறார்கள். என்னாச்சு தெரியுமா? இன்னைக்கு பிரதோஷம். நந்தி தன்னுடைய மாட்டு படைகளால் அங்கிருந்து புறப்பட்டு எல்லா சிற்றரசர்களோடும் பொருதுவதற்கு போய் நின்னார். வருகிற மாடுகளை பார்த்தவுடனே பயந்து போன சிற்றரசர்கள் அப்படியே பின்வாங்கி ஓடிப்போனார். இதை அறிந்து சந்திரசேனன் அங்கு வந்து பார்த்தான். இந்த பையன் பிடித்திருக்கிற பூஜை, அவன் செஞ்ச காரியத்தை எல்லாம் பார்த்த உடனே, இன்று என்னை காப்பாற்றியவன் இந்த சிறுவன், ஆகையினால் இவனையே என் மகனாக இன்றிலிருந்து ஸ்வீகாரம் பண்ணிக்கிறேன்னு பண்ணினான்.
பின்னாளில் அவன் ராஜா, அவனுக்கு பேரு சந்திரசேகரன். அவன் என்ன பண்ணினா தீர்த்த யாத்திரை புறப்பட்டான். எங்க வந்தான் தெரியுமா? திருச்செந்தூருக்கு வந்தான். திருச்செந்தூர்ல எப்பவும் சொல்லிடுறேன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நேர போய் கடல்ல ஸ்நானம் பண்ணாதீங்க. திருச்செந்தூருக்கு மட்டும் முதல்ல நாழிக்கிணத்துல ஸ்நானம் பண்ணிட்டு தான் கடல்ல ஸ்நானம் பண்ணணும். அந்த கடல்ல ஸ்நானம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் வேற எந்த தீர்த்தத்திலும் குளிக்கப்படாது. இது திருச்செந்தூருக்கு இருக்கிற சட்டம். அங்க வந்து ஸ்நானம் பண்ணி பெருமாள் பக்தன் ஆயர் இல்லையா, ஆயர்களுக்கு தெய்வமே பெருமாள் தானே. அதனால என்ன பண்ணான், பெருமாள் மேல பக்தியோடு பெருமாள் கோவிந்தா கோவிந்தான்னு குளிச்சான். பெருமாள் அவனுக்கு காட்சி தந்தார். எங்க? திருச்செந்தூர்ல. பெருமாள் அப்படியே கண்குளிர பார்த்தான். பார்த்துட்டு என்ன பண்ணா, உனக்கு என்னடா வேணும்னார் பெருமாள். உன்னை பார்த்துட்டேன், இப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது, நீ எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்னா. உடனே இறைவன் சிரித்து கொண்டு சொன்னான், உனக்கு இப்போ நான் பிறக்க முடியாது, ஆனால் உன்னுடைய எட்டாவது தலைமுறையில் உன்னுடைய குலத்தில் நான் குழந்தையாக வந்து பிறப்பேன் கிருஷ்ணனாக என்றார். கிருஷ்ணாவதாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னிதானத்தில் உறுதி செய்யப்பட்டது என்பதை இந்த கதை திருச்செந்தூர் தலபுராணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனாலதான் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள பெருமாள் நின்ற கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் நமக்கு காட்சி தருவார் தனி சன்னிதானத்திலே. இதை உணர்ந்தோமோ நாம்? இந்த வரலாறு யாராவது படிச்சோமோ? அதனால தான் முருகப்பெருமானை போய் திருச்செந்தூர்லே விரதம் இருந்து வணங்கினால் புத்திரப்பேறு கிடைக்கும் இந்த நம்பிக்கை நமக்கு. இவன் உடனே என்ன பண்ணுனா, அங்கே அம்மாவுக்கு கோபம் வந்தது, இங்கே அப்பனுக்கு கோபம், எச்சதத்தனுக்கு கோபம் வந்தது. ஓடி போய், டேய் விசார சர்மா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? அவருக்கு உலக விவரம்லாம் மறைஞ்சு போச்சு. பின்னாலே அல்லவா புலன்கள் செல்லுகிறது. காதால எதுவும் கேட்கல, கண்ணால எதுவும் பார்க்கல. எல்லோரும் விபூதி வாங்கிட்டு போயிடலாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம். அதனால என்ன செய்தான், தன்னை மறந்து அவன் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். துறவுன்னா அதுதான் பேரு துறவு. துறவுன்னா உறவுகளை துறப்பது, பொருளை துறப்பது, இதெல்லாம் கிடையாது. எது துறவு? தன்னை துறப்பது துறவு. என்னை நான் துறக்க வேண்டும், அந்த நிலையில் இருந்தார் அவர். பார்த்தான், என்ன பையன் எப்படி இருக்கானேன்னு. இப்படி திரும்பினா ஒரு குச்சி இருந்தது, ஓங்கி அடிச்சார்.
அடிய போனார் அவர். பாலை தட்டி விட்டார் அவர் தகப்பனார். இந்த பால் அப்படியே போய் அவன் காலில் பட்டுது. ஐயையோ, ஏதோ மாடோ அல்லது விலங்குகளோ பாலை தட்டி இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு கையில் இருக்கிற குச்சியை எடுத்து தன்னுடைய தகப்பனார் காலில் ஒரு போடு போட்டார். அது மழுவாக மாறி தகப்பனாருடைய கால்களை வெட்டி விட்டது. இறைவன் அப்படியே மண்ணிலிருந்து தோன்றி சொன்னான், எனக்காக உன் தகப்பனார் கால்களை வெட்டி விட்டாய், ஆகையினால் உனக்கு அடுத்த தாதை நான் தான், நான் தான் உனக்கு அப்பா. அதனால் என்னடா பயன்னா, நான் உடுப்பனவும் போட்டிருக்கிற மாலை எல்லாமே உனக்கு தந்தேன். என்னுடைய சொத்து அனைத்திற்கும் நீதான் லீகல் ஹேர், வாரிசு. முருகனும் பிள்ளையாரும் கிடையாது, நீ தான் அனைத்திற்கும் உரியவர். உனக்கு சண்டீசனுமாம் பதவியும் தந்தேன். அதனாலதான் அவருக்கு சண்டிகேஸ்வரர்னு பேர். சண்டிகேஸ்வரர்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஆளோட பேர் இல்லை, ஒரு பதவியின் பெயர், ஒரு பதவியோட பேர். அந்த பதவியில் இருப்பவர் இந்த விசார சர்மர். இறைவனுடைய மாலைகளையும் இறைவன் உடுத்தி இருக்கிற உடைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மனிதர் அவர் ஒத்தருக்கு தான் உரியது. அதனால நீங்க போய் நூல் எடுத்து போடாதீங்க, நாம சிவபெருமான் இல்லை. அவற்றை போய் விபூதியை கொட்டாதீங்க, அவற்றை போய் கையை தட்டாதீங்க. அவர் தியானத்தில் இருக்கிறார். அவர் அவர் தியானத்தை கலைக்கப்படாது. என்ன செய்யணும்? அமைதியாக போய் நான் ஒரு தியானத்தில் என்ன சொல்லணும், நான் சிவன் கோயிலுக்கு, சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கேன், நீங்கள் தான் அதுக்கு சாட்சி, எனக்கு நீங்கள் சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு வந்துடணும். அப்படி திருவாய்ப்பாடி என்று ஒரு ஊர், அந்த ஊரிலே இவர் இந்த அருமையான காரியத்தை செய்தார். அதனாலே நாம சேய்ஞலூர் போகிற போது சேய்ஞலூரில் இருக்கிற ஆலயத்தையும் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவாப்பாடி மணல் லிங்கம் சமைத்த இடத்தையும் ரெண்டையும் நாம் தரிசிக்க வேண்டும். அண்டர் பிரான் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காக சண்டீசனுமாம் பதம் தந்தோம் என்றார். அதனால தான் உச்சிக்கால பூஜை முடிஞ்ச உடனே, அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச உடனே சிவப்பிரசாதத்தை சண்டிகேஸ்வரருக்கு கொண்டு போய் வைத்து நிவேதனம் செய்து வழிபடுவார். ஒவ்வொரு தை மாசமும் உத்திர நட்சத்திரம் சண்டிகேஸ்வரருக்குரிய நாள் அது. இந்த நாளை குறித்து வச்சுங்கோ. அன்னைக்கு போய் சண்டிகேஸ்வரருக்கு நீங்கள் வழிபாடு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சண்டிகேஸ்வரர்கிட்ட என்ன கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக அது நிறைவேறும். உடனே அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவார். சிவபெருமான் உடனே கவுண்டர் சைன் பண்ணி அனுப்பிச்சு விடுவார். அவ்வளவு பவர்ஃபுல் அது.
ஆனால் பல இடங்களில் அந்த சண்டிகேஸ்வரர் இருட்டுக்குள்ளே இருப்பார், தீபம் கூட ஏற்றிருக்க மாட்டாங்க. அவ்வளவு அற்புதமான இடம் திருச்செய்ங்கலூர். அங்கே இருக்கக்கூடிய இறைவன், அந்த சிவாலயத்தில் இருக்கிற இறைவன் சிபி சக்கரவர்த்தியால் வணங்கப்பட்ட இறைவன். அது ரொம்ப முக்கியம். திருவாப்பாடி என்ற ஸ்தலத்திலே பால் உகந்த நாதர் என்று அவருக்கு பெயர். இந்த ரெண்டு கோவில்களையும் நாம் சென்று வழிபட வேண்டும். சண்டிகேஸ்வரரை வழிபடுகிற பலன் சிவபெருமானை வழிபடுகிற பலனை ஆயிரம் மடங்கு நமக்கு தரும். அந்த அற்புதமான வழிபாட்டை நாம் எல்லாம் முடிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு நாட்களும் இங்கே வந்திருந்து நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பித்தமைக்கு உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அத்துணை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். விழா குழுவினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ஆர் டிவியினருக்கும் ஒலிபெருக்கி அமைத்திருக்கிற மோகன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்கள் அத்துணை பேருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க பிரார்த்தித்து தீபாராதனை முடிந்தவுடனே எல்லோரும் விபூதி பிரசாதம் பெற்று செல்லுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசும் செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரணம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா.